ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இது எதை பற்றி வீடியோனா, நான் இப்போ தான் பார்த்தேன் அந்த வீடியோ, அதனால் இப்போவே நான் எடுத்துகிட்ருக்கேன். அதை பற்றி அக்கா வந்து இது பண்ணியிருந்தாங்க. அக்கா அக்கான்னு நான் யாரை சொல்கிறேன்னா திவ்யாக்கா தான். அவங்க சேனல் வச்சுருக்காங்க மாமா மாமுன்னு. அதுக்கு தயவு செய்து நான் நான் சொல்கிறேனே, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு அவங்களுக்கு நம்மளை விட்டால் யார் இருக்காங்க? நம்ம தான் ஒரு ஆறுதல் சொல்லி ஆகணும். நான் சொல்லணும், நான் உண்மைக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன். இதுக்கு நீங்கள் நான் சொல்கிறதுக்கெலாம் நீங்கள் நன்றி சொல்லவே தேவையில்லக்கா. இந்த காலத்தில் அக்கா கூட அப்படி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவளுக்கு நம்ம பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இவளுக்கு நம்ம பணம் வர்ற மாதிரி பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எனக்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு நான் தான் உங்களுக்கு வந்து நன்றி மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு என்ன கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் வந்து என்னைய வந்து இது பண்ணி பேசாதீங்கக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பண்ணதே சிறு உதவி இல்லை, பெரிய உதவி. அது வந்து மற்றவங்களுக்கு கேட்டால் சொல்லுவாங்க, மற்றவங்க வந்து நீங்கள் வந்து பெருந்தன்மையாக பேசிகிட்ருக்கீங்க. என்னால் உண்மைக்கும் வரணும் வரணும்னு தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஆனால் வர முடியல, என்னென்னு தெரியல. இருந்தாலும் நான் கண்டிப்பாக நீங்கள் கடைசியாக சொன்னீங்கல்ல, அவங்க வருவாங்க நான் அப்படின்னு சொன்னீங்கல்ல, வருவேன், கண்டிப்பாக வருவேன். எப்படி வருவேன், என்னென்ன வருவேன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் தயவு செய்து பார்க்குற மக்களாகிய நீங்கள், ஆடியன்ஸ் ஆகிய நீங்கள் வந்து சப்போர்ட் கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா நம்ம நம்ம குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலே நம்மளால் தாங்க முடியாது. அதுவும் அந்த பிறந்த நாள்ல இருந்து அந்த குழந்தைக்கு அந்த இஷ்யூஸ் வந்து நம்ம தாயாக தாயாக வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள். அது காய்ச்சல் அடித்தா கூட நம்ம பிள்ளைக்கு இப்படி அடிக்குதே அப்படின்னு நம்ம மனசு நொடிஞ்சு போயிடும். அப்போ அந்த சின்ன பச்சை குழந்தை, பிஞ்சு பூ, அந்த பூவுக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னா சத்தியமாக சொல்கிறேன்னா, நான் நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா எனக்கு என்னமோ ஆயிருக்கும். செத்துருப்பேனா இல்லையான்னு தெரியல, ஆனால் என்னமோ ஆயிருக்கும். அதனால் எல்லோரும் மறக்காமல் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கை கொடுங்க. உண்மைக்குமே பிரார்த்திப்போம். அந் நம்ம ஒவ்வொரு ஒரு பிரார்த்தனையும் அந்த பச்சை குழந்தைய மீட்டெடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். தயவுசெய்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப்னால் நான் பண உதவி அந்த மாதிரிலாம் நாங்கள் கேட்கலங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொருத்தரும் அவங்க வீடியோவுக்கு போய் பாருங்கள், அதுவே பெரிய ஹெல்ப்பு தான். நம்மளால் முடிஞ்சது, உங்களால் முடிஞ்சது, சரியா? மாமா மம்மு அப்படின்னு இங்கிலீஷில் டைப் பண்ணி இது பண்ணுங்கள். சத்தியமாக சொல்கிறேங்க.